அனைவருக்கும் வணக்கம். மருத்துவருக்கு உண்டான கிரக நிலைகளை பற்றி ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதாவது முதல் தரமாக ராசி லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தோடு முதல் தரமாக செவ்வாயும், அடுத்ததாக குருவும், அடுத்ததாக சூரியனும் சம்பந்தப்படும் நிலையில் ஒருவர் வந்து மருத்துவராக இருப்பார். ராசி லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தோடு இந்த மூன்று கிரகங்களும் சம்பந்தப்படும். சில நிலைகளில் பார்த்தீங்கன்னா செவ்வாயின் சுபத்தன்மை குறைந்திருக்கும் நிலையில் சனி சற்று சுபத்தன்மையுடன் இருக்கும்போது அங்கே மருத்துவத்துறையின் இரண்டாம் நிலையான பிசியோதெரபிஸ்ட் தெரபிஸ்ட், பல் மருத்துவர், முக்கியமாக சொன்னால் பல் மருத்துவம், சித்த மருத்துவம் போன்ற துறைகளில் அந்த ஜாதகர் இருப்பார். சனி சுபத்தன்மையுடன் இருக்கும்போது குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா பல் மருத்துவராக இருப்பார். பல் மருத்துவருக்கு உண்டான கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா அப்படியே தான் டாக்டருக்கு உண்டான கிரக நிலைகளாக தான் அதில் சற்று செவ் சனியின் சுப செவ்வாயின் சுபத்தன்மை சற்று குறைந்திருக்கும். செவ்வாயின் சுபத்தன்மை சிறிது பங்கப்பட்டிருக்கும். இந்த அமைப்பு தான் அதாவது பல் மருத்துவருக்கு உண்டான கிரக அமைப்பு. மற்றபடி ராசி லக்னத்துக்கு பத்தாம் இடத்தோடு சூரியன் குரு எல்லாமே தொடர்பு கொண்டிருப்பார்கள். சரி, இந்த ஜா இந்த உதாரண வீடியோவில் பல் மருத்துவத்திற்கு உண்டான கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா பதினாறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஒன்பது பதினாறு பிஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்கார். கடக லக்னம், மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம். லக்னத்தில் ராகு, நான்காம் வீட்டில் சுக்கிரன், ஐந்தாம் வீட்டில் புதன், ஆறாம் வீட்டில் சூரியன், ஏழாம் வீட்டில் செவ்வாய் கேது, ஒன்பதாம் வீட்டில் சந்திரன், பத்தாம் வீட்டில் குரு சனி. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு பத்தில் சூரியன் இருக்கிறார், லக்னத்துக்கு பத்தில் குரு இருக்கிறார். லக்னத்துக்கு பத்தாம் இடத்தோடு செவ்வாயும் தொடர்பு கொள்கிறார். ஏழாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை வேறு அடைகிறார்கள். அப்படின்னா நீங்கள் டாக்டராக இருக்கணுமே அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அங்கே செவ்வாய் கேதுவுடன் இணைந்ததோடு மட்டும் மட்டும் இருந்திருந்தால் இந்த ஜாதகர் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மருத்துவராகி இருப்பார், சனியின் பார்வை இல்லாமல் இருந்திருந்தால். இங்கே சனியின் பார்வை செவ்வாய்க்கு விழுகிறது. எனவே இங்கே செவ்வாய் பங் செவ்வாயின் சுபத்தன்மை பங்கப்படுகிறது. அதே சமயம் செவ்வாய் உச்சமானாலும் கேதுவுடன் இணைந்து அந்த சூட்சம வலு என்கின்ற நிலையை பெறுகிறார். இந்த அமைப்பு செவ்வாயின் காரகத்துவத்துறையில் ஜாதகர் இருப்பார் என்பதை காட்டுகிறது. இரண்டாவதாக செவ்வாய் சனியும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்வதும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை அடைவதும் செவ்வாயின் சுபத்தன்மை சற்று குறைவதால் இந்த ஜாதகர் செவ்வாயின் இரண்டாம் நிலையான பார்த்தீங்கன்னா பல் மருத்துவத்துறையிலே இந்த ஜாதகர் இருக்கிறார். பல் மருத்துவ பல் மருத்துவராக அதாவது பணியாற்றி கொண்டிருக்கிறார். இதுதான் அதாவது செவ்வாயின் சுபத்தன்மை சற்று குறைந்து சூரியனின் சுப சாரி சனியின் சுபத்தன்மை சற்று அதிகமாக இருக்கும் நிலையில் ஒருவர் மருத்துவத்துறையின் இரண்டாம் நிலையான பல் மருத்துவத்துறையில் இருப்பார். இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் திருமணம் ஆகலை. ஏன்னு கேட்டீங்கன்னா ராசி லக்னத்துக்கு ராகு லக்னம் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தோடு சனி செவ்வாய் சம்பந்தப்படுவதும் தாமத திருமணம் என்ற அமைப்பை இருக்கிறது. மற்றபடி நல்ல மன வாழ்க்கை. ஏனென்றால் ஏழாம் அதிபதி குருவுடன் இணைந்திருக்கிறார். இது ஒரு நல்ல நிலையாக, மற்றபடி எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. எனவே பல் மருத்துவருக்கு உண்டான கிரகநிலை என்பது செவ்வாயின் சுபத்தன்மை சற்று பங்கமடைந்திருக்க வேண்டும். அதே சமயத்தில் ராசி லக்னத்துக்கு பத்தாம் இடத்தோடு குரு சூரியன் இரண்டும் தொடர்பு கொள்ளணும். இந்த ராசி லக்னத்துக்கு பத்தாம் இடத்தோடு குரு சூரியன் இரண்டும் தொடர்பு கொள்ளாமல் செவ்வாயும் பங்கப்பட்டிருக்கும் நிலையில்தான் ஒருவர் பிசியோதெரபிஸ்ட்டு, நர்ஸ் போன்ற மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் போன்ற நிலைகளை அடைவார்கள். இங்கே ராசி லக்னத்தோடு லக்னத்துக்கு பத்தாம் இடத்தோடு குருவும் சூரியனும் தொடர்பு கொள்வதால் ராசிக்கு பத்தில் சூரியன் இருக்கார், லக்னத்துக்கு பத்தாம் இடத்தோடு குரு, லக்னத்துக்கு பத்தில் குரு இருக்கிறார், பத்தாம் இடத்தோடு செவ்வாயும் தொடர்பு கொள்கிறார். ஆனாலும் அந்த செவ்வாய் பங்கப்பட்ட காரணத்தினால் சனியின் பார்வையை வாங்கி சனியுடன் பரிவர்த்தனையும் ஆகி இருக்கிற காரணத்தினால் மருத்துவத்தின் முதன்மை நிலையான, அதாவது அலோபதி மருத்துவராக எம்பிபிஎஸ் டாக்டராக ஆக முடியாமல் பல் மருத்துவராக இருக்கிறார், டென்டிஸ்ட். இதுதான் பல் மருத்துவத்திற்கு உண்டான கிரக அமைப்பு. சூரியனும் குருவும் பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்வாங்க, செவ்வாயும் தொடர்பு கொள்வார். ஆனால் செவ்வாய் பங்கப்பட்ட நிலையில் இருப்பார். பங்க ஒரு கிரகம் பங்கப்படும் போது அதனுடைய சுப காரகத்துவ விஷயங்கள் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும், படிநிலை கீழிறங்கி வரும். இப்போ அடுத்த படிநிலையான பல் மருத்துவத்தில் இந்த ஜாதகர் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.